Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக என்னப்பா சப்ஸ்கிரைபா இல்ல, அதை நான் ஞாபகப்படுத்தலைங்க. இருந்தாலும் நீங்க ஞாபகப்படுத்துறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. நாங்க சொல்ல வந்தது நம்ம நாடு, நமது இந்திய நாடு, நமது இந்திய நாட்டில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் பொதுவானது, நமது நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் சொந்தமானது. இந்த இந்திய நாடு என்பது தனிப்பட்ட முறையில் எவன் அப்ப வீட்டு சொத்தும் கிடையாது. என்னங்க ஆரம்பத்துல இவ்வளவு கடுமை பேசித்தான் ஆகணும் கடுமையாக இந்த இடத்துல. எதற்காக நமது நாடு தனிப்பட்ட முறையில எவன் அப்ப வீட்டு சொத்தும் இல்லைன்னு சொல்லி இந்த காணொலியை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா உங்களுக்கே புரிஞ்சிடும். நமது நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய சம்பவம் பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதல். பயங்கரவாதிகள் நடத்திய அந்த துப்பாக்கி சூட்டில் பலியானவர்கள் எக்கச்சக்கமானவர்கள். நமது நாடே ஒட்டுமொத்தமாக சோகத்தில் இருக்கும் இந்த தருவாயில் கொஞ்சம் கூட இந்த வேமா சூசோன்னு மறுபடியும் ஒன் செகண்ட் சொல்லிடணும். வேமா சூசோ இல்லாம நமது நாட்டிற்குள் இருந்து கொண்டே என்னென்ன அநியாய அக்கிரமம் பண்றாங்கன்ட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓனனை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்றது. தற்குறிமலை தற்குறிமலைன்னு ஒரு ஜென்மம் ஊருக்குள்ள. இப்போதைக்கு பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மாநில தலைவர் பதவியில கிடையாது, அவரை தூக்கிட்டாங்க, நாலு கோடி ஆயிரத்துல இருந்து போட்டாங்க. இருந்தாலும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்கின்ற பதவி எனக்கு கொடுத்துருக்காங்க பத்தோட பதினொன்னா. அதனால பாருங்க, நான் மறுபடியும் பிரஸ் மீட் கொடுக்குறேன்ட்டு இந்த பகல்காம் தாக்குதலை குறித்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த அந்த நொடியில் இருந்து ஒட்டு மொத்தமாகவே அதை ஒரு மத ரீதியாக மத கண்ணோட்டத்தோடு மதத்து பக்கம்தான் திருப்பியிருந்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமாக இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய கொலைகாரர்கள், இஸ்லாமிய தேச விரோதிகள், இப்படிதான் பாருங்க இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்லி மத ரீதியாகவே இந்த பிரச்சனையை மதத்து பக்கமே திருப்பியிருந்தாங்க. அதற்கு காரணம், வந்த தீவிரவாதிகள் அனைவரும் சுடுவதற்கு முன்பாக ஒவ்வொருத்தரோட பேரையும் அவங்கவுங்க ஐடி கார்டை செக் பண்ணிட்டு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் என்று கன்ஃபார்ம் செய்து கொண்டு இந்துன்னு என்று தெரிந்த பிறகுதான் சுட்டாங்கன்ட்டு சம்பவம் நடந்த இடத்தில் தப்பித்தவர்கள் கொடுத்த வாக்குமூலம். ஆனால் இது சம்பந்தமாக நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஃபர்ஸ்ட் வெளியிட்ட காணொலியில் இந்த தீவிரவாத தாக்குதலில் இறந்தவர்களோட பெயர் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நடந்த தீவிரவாத தாக்குதலில் சிக்கி இறந்தவர்கள் இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. சையத் அதில் ஹுசேன் என்பவர் பஹல்காம் பள்ளத்தாக்கில் இருந்து சுமார் ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதி தான் இந்த பைசரான் என்கின்ற பகுதி. இந்த பகுதி முழுவதும் சுற்றுலா தலம். சுற்றுலாவை மட்டுமே நம்பி அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் அடங்கியிருக்கு. அங்குள்ள மக்களின் பெரும்பாலான வருமானம் வாழ்வாதாரம் அனைத்தும் இந்த சுற்றுலா தலங்களையும் சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பி இருக்குன்ட்டு அங்கு இருக்கிற மக்கள் தெரிவிப்பது. அதுவும் பாருங்க, இந்த நேரம் என்பது சுற்றுலா சீசன். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் வரை வந்து போகும் நேரம். அந்த மாதிரி தான் பாருங்க, அந்த தாக்குதல் நடைபெற்ற அன்றைய தினமும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக கூடியிருக்காங்க. இப்படி வருகின்ற சுற்றுலா பயணிகளையும் அந்த சுற்றுலா தலங்களை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்கின்ற நிறைய பேர்களில் ஒருவர் தான் இறந்தவர்கள் பெயர் பட்டியலில் உள்ள சையத் அதில் ஹுசேன் என்பவர். பகல்காம் பள்ளத்தாக்கில் இருந்து அந்த பைசரன் பகுதியை சென்றடைவதற்கு சில பேர் நடந்தும் போறாங்களாம். இரண்டு மணி நேரம் முதல் மூன்று மணி நேரம் வரை எடுக்குமா நடந்து போவதற்கு மலைப்பாதை வழியாக. இதே ரோடு வழியாக போகணும்னு சொன்னா அவ்வளவு எளிதில் நடந்து போக முடியாதுங்களா. குதிரை சவாரியின் மூலமாக அல்லது கழுதை சவாரியின் மூலமாகத்தான் அந்த பைசரன் பகுதியை அடைய முடியுமா பகல்காமில் இருந்து. சோ வருகின்ற சுற்றுலா பயணிகளை பகல்காம் பள்ளத்தாக்கில் இருந்து பைசரன் பகுதிக்கு கொண்டு சேர்க்கும் அந்த குதிரை சவாரி, அப்படி சுற்றுலா பயணிகளை கொண்டு போய் சேர்க்கும் குதிரை ஓட்டும் வேலையைத்தான் பாருங்க இந்த சையத் அலி ஹுசேன் என்பவர் தீவிரவாத தாக்குதலில் இறந்தவர் பார்த்துனுக்காரு. அவரது வருமானத்தை மட்டுமே நம்பி இருக்கும் அவரது குடும்பம் திடீரென்று அந்த பகுதியில் பாருங்க வழக்கம் போல அவரது பணியை செய்து கொண்டிருந்த சமயத்தில் தீவிரவாத தாக்குதல் நடைபெறுது. தடுக்க போன இடத்துல அடுத்தவர்களை காப்பாற்ற, பெண்களை காப்பாற்றுவதற்காக தடுக்க போன அந்த இடத்துல பாருங்க அவரை சுடுறாங்க. அவனுங்க சுட்டதுல தீவிரவாதிகள் வந்தவனுங்க அவனுங்க சுட்டதுல பாருங்க அந்த சம்பவ இடத்திலேயே சையத் அதில் ஹுசேன் இறந்துடுறாரு. இந்த இடத்துல நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை தீவிரவாத தாக்குதலாக பார்க்காமல் ஒரு மத ரீதியாக மத கண்ணோட்டத்தோடு இல்ல இல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் தான் இந்துக்களை கொன்று குவிச்சாங்க அப்படின்னு மத ரீதியாக திருப்புறாங்க இல்லைங்களா. அப்போ இந்துக்களை காப்பாற்றுவதற்காக குண்டடிப்பட்டு இறந்து போன இந்த சையத் அதில் ஹுசேன் என்பவர் யாருங்க அவரு? பயங்கரவாதம் தீவிரவாதம் என்பது எங்க நடந்தாலும், அது நமது நாட்டில் இல்லை உலகத்தில் உள்ள எந்த நாட்டில் நடந்தாலும் அது அடக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் அடியோடு. அதுல யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நடந்த தீவிரவாத தாக்குதலை தீவிரவாத தாக்குதலாக பார்க்காமல் மத ரீதியாக பார்ப்பதுதான் பாருங்க ஒட்டுமொத்தமான நாட்டு மக்களிடையே எழும்புகின்ற மிகப்பெரிய கேள்வி. இஸ்லாமியர்களும் மனிதர்கள் தாங்க. இருக்கிற இஸ்லாமியர்கள் மொத்த பேரும் துப்பாக்கி கையுமா சுத்தி இருக்காங்களா, இல்ல ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா இருக்காங்களா? இல்லைங்களே. பகல்காம் தாக்குதலை கண்டித்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் காஷ்மீர் முழுவதும் கடை அடைச்சிருக்காங்க, பந்த் நடத்திருக்காங்க. இது எல்லாத்த விட மிக முக்கியமானது நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம். அந்த பகுதியை சுற்றி உள்ள பெரும்பாலான மக்களோட வாழ்வாதாரம் அனைத்தும் சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பி உள்ளது என்று. சோ சுற்றுலா இடங்களை சுற்றி பார்க்க வருகின்ற சுற்றுலா பயணிகளை நம்பி மட்டுமே நமது வாழ்வாதாரம் வருமானம் இருக்கும் அந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் யாரும் கண்டிப்பாக தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டாங்க. சோ நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை தீவிரவாத தாக்குதல் என்கின்ற கண்ணோட்டத்தோடு பார்க்கிற பட்சத்துல தான் உண்மையிலேயே இந்த தீவிரவாத தாக்குதல் என்பது எதற்காக எந்த காரணத்தை முன்னிறுத்தி நடத்தப்பட்டது என்கின்ற ஒரு கிளியர் பிக்சர் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்லைங்க நாங்க அப்படிலாம் பார்க்க மாட்டோங்க, பயங்கரவாத இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்ட்டு ஒரு மத ரீதியான கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்பேன் என்று இந்த தாக்குதல் நடந்த அந்த நொடியில் இருந்து மதத்து பக்கமே பாருங்க திசை திருப்பின்னு இருந்தாங்க. அந்த வரிசையில் தான் தற்கொலை மலை பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த பிரஸ் மீட்ல எவ்வளவு நல்லவர் மாதிரி பேசினாரு பாருங்க.
அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான். ஏன்னா பெகல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா, அது குறிப்பா பெகல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர், இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி. அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க. உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க.
ஆஹ் இது கூட எப்ப சொல்றாரு, ஏன் இப்படி சொன்னாருங்க? தாக்குதல் நடந்த பிறகு சுற்றி உள்ள பெரும்பாலான இஸ்லாமியர்கள் தான் அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்தவர்களை சேஃபான இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் தான் காப்பாத்தினாங்கன்ட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா தகவல் மற்றும் வீடியோக்கள் வெளியே வர தொடங்கியது. ஸோ சம்பந்தப்பட்ட உண்மைகள் வீடியோ காட்சிகள் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வெளியே வர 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 டக்குன்னு பாருங்க, இஸ்லாமியர்கள் பக்கம் பேசுற மாதிரி பேசுறாராமாமா.
உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க.
இஸ்லாமியர்களை குறித்து இப்போ இதே போல பல்டி அடிச்சு வேற மாதிரி பேசாரு. அதுவும் பாருங்க, மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பதவி இப்போதைக்கு அவர் கையில இல்லை, இருந்தாலும் பாருங்க பல்டி அடிச்சு பேசாரு. ஆனால் இதற்கு முன்பாக தமிழ்நாட்டுல கோவை சிலிண்டர் வெடிப்பு சம்பவ சமயத்துல என்ன சொன்னாருங்க? வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை தீவிரவாதின்னு சொல்ல மாட்டாரு, தீவிரவாதின்னு சொல்லவே மாட்டாரு, இஸ்லாமிய தீவிரவாதி.
முதலமைச்சர் அவர்கள் நான் சொல்வதை பொய் என்று சொல்லட்டும். நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவனை தமிழக உள்துறை அரசு பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும்.
ஏன் அந்த இடத்துல ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொன்னா போதாதா? அதென்ன அந்த இடத்துல இஸ்லாமிய தீவிரவாதி?
ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி.
அப்ப what is your intention, what your portraying? அந்த இடத்துல என்ன சொல்ல வரீங்க? தீவிரவாதின்னு சொல்லாம ஒரு மதத்தை அடையாளப்படுத்தி இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லும் போதே தெரியுது இல்லைங்களா மதவெறி மண்டை வரைக்கும் எந்த அளவுக்கு ஊறி போயிருக்குன்ட்டு. ஆனா பாருங்க, யார் யாருக்கு தான் அட்வைஸ் பண்ணி யார் எதைத்தான் பேசுறதுன்னு கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம வேமா சூசோ இல்லாம உலக மகா நல்லவர் மாதிரி இப்போ வந்து அட்வைஸ் பண்ணிருக்காரு இந்த மாதிரி. சரி, மதத்து பக்கம் திசை திருப்புவது கூட இவங்களை திருத்த முடியாது, இவங்களோட தொழில் திசை திருப்புறாங்கன்னு கூட வச்சுப்போம். ஆனா இந்த இடத்துல பாதுகாப்பு எப்படி கோட்டை விடப்பட்டது சொல்லணும் இல்லைங்களா? எப்படி உள்ள வந்தாங்க? எல்லையை தாண்டி மக்களோட மக்களை எப்படி வந்து கலந்தாங்க? இத்தனை தீவிரவாதிகள் எல்லையை தாண்டி, அதுவும் பாருங்க துப்பாக்கிகள், துப்பாக்கி சுரங்கத்தின் வழியாக கொண்டு வந்திருக்காங்களாம். எப்படி நமது நாட்டின் எல்லையை கடந்து இத்தனை துப்பாக்கிகள் இவ்வளவு தீவிரவாதிகள் உள்ள வந்து மக்களோட மக்களாக பயணித்து பட்ட பகல் இப்பேற்பட்ட சம்பவத்தை அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா பாதுகாப்பு எங்கே போனது? ஒருவேளை இந்த மாதிரி யாரும் பாதுகாப்பை குறித்து கேள்வி யாரும் கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் மத ரீதியாக மதத்து பக்கம் இந்த பிரச்சனையை திருப்புறாங்களோ அப்படின்ட்டு மதத்து பக்கம் திருப்புறங்களோ போய் தான் கேட்கணும்.
அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க, இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க. இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ஆனால் இதே இந்த பாதுகாப்பு என்கின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் எந்தெந்த வகையில எப்படி எப்படி டிசைன் டிசைனா உருண்டாரு தற்குறி மலை அந்த கோவை சம்பவ சமயத்தின் போது.
தீவிரவாதி வண்டியை எடுத்து நேரா கோபாலபுரம் வழியா வந்து முதலமைச்சர் கூட கோலி விளையாட வந்தானா?
அந்த ஜமேஷா முபின் வண்டியை ஓட்டிக்கிட்டு கோபாலபுரம் வந்து முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்தாராங்கிறது இதெல்லாம் பேசிக் காமன் சென்ஸ்.
இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அடிப்படையிலேயே அந்த அறிவு இருக்கணும். நாங்க சொல்லலங்க, தற்குறிமலை சொன்னார் இதெல்லாம் பேசிக் காமன் சென்ஸ் அப்படி சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சொன்னாரு பாருங்க.
அதனால் மறுபடியும் தமிழ்நாட்டை தலைநகரமாக வைத்து இது இந்தியாவில் ஊடுருவ முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டை தலைநகரமாக கொண்டு, எப்ப தமிழ்நாடு நம்ம நாட்டுக்கு தலைநகரமா மாறுச்சுன்னு தெரியல, இருந்தாலும் அவர் மாத்திட்டார் போதுங்க. தமிழ்நாட்டை தலைநகரமாக கொண்டு மீண்டும் தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுதுன்ட்டு எந்தெந்த வகையில டிசைன் டிசைனா பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கி கேட்டிருந்தாருங்க. ஆனா பாருங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் பட்ட பகல்ல தீவிரவாதிகளால் அரங்கேற்றம் செய்யப்பட்டு நமது நாட்டோட அப்பாவி மக்களோட உயிர் இவ்வளவு பேர் உயிர்கள் பறி போயிருக்கு. இந்த இப்பேற்பட்ட தீவிரவாத தாக்குதலை சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்ட்டு தவறான் தவறு நடந்திருக்கு என்னன்னு நாங்க பாக்குறோம். இமிடியட்டா இது சம்பந்தமா எந்த இடத்துல இந்த தவறு கோட்டை விடப்பட்டதுன்ட்டு செக் பண்றாராமாமா. நியாயமா இந்த இடத்துல பிஸ்கெட் ஜேபி கட்சியை பார்த்தா கேள்வி கேட்கணும், பதில் சொல்ற இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, உல்டா பண்ணி இது சம்பந்தமாக டிவியில் நடத்தப்படும் விவாதத்துல இந்த ஸ்ரீகாந்த் கருணேஷன் ஒருத்தர் இருக்காரு. எப்பவுமே ஏற்கனவே தராசு ஷாம் அவர்கள் ஒரு விவாதத்தில் கலந்து கொண்ட சமயத்துல அவரை வான் பண்ணாரு. இதே மாதிரி எல்லாரும் மற்றவர்கள் நேரத்தில் நீங்க குறுக்கிட்டு குறுக்கிட்டு தலையிட்டு நீங்க பேசி யாரையுமே பேச விடாம பண்ணீங்கன்னா நீங்க கடுமையான எதிர்வினைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லி. ஆனால் தராசு ஷாம் அவர்கள் இதை போல அட்வைஸ் செய்த பிறகும் கூட கொஞ்சம் கூட திருந்தாம, அந்த கட்சியை பொறுத்தவரையும் யாரும் திருந்ததுக்கு வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு அந்த அட்வைஸை கேட்டுக்கொண்டு கொஞ்சம் கூட திருந்தாம நேற்றைய தினம் கூட பாருங்க யாரையுமே பேச விடாமல் நியாயமா பார்க்க போனா இவங்கள தான் பாருங்க மற்றவங்க கேள்வி கேட்கணும், இவங்க பதில் சொல்ற இடத்துல இருக்கிறாங்க. ஏன் ஏன் நீங்க எல்லாம் பேசுறீங்க? எதுக்கு பேசுறீங்க நீங்கெல்லாம்? இந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பாகிஸ்தானுக்கு போங்க.
வந்த செய்திகளின் அடிப்படையில நான் சொல்றேன். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த வழக்குல வந்து பாஜக தலைவரான மனோஜ் மண்டல மத்திய பிரதேச ஏடிஎஸ் கைது செய்திருக்கிறது. பாகிஸ்தான் உளவு அமைப்பிற்கு ஹனி டிராப்பில் சிக்கிய அதிகாரிகள் முக்கிய தகவல்களை கசிய விட்டிருக்காங்க.
சார், நீங்க எங்க இஸ்லாமாபாத்ல இருந்து பேசுறீங்களா? இஸ்லாமாபாத்ல இருந்து பேசுறீங்களா?
பதிமூணு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கா?
இல்ல இல்ல இங்க
பதிமூணு
ஏதாவது ஒரு சுய சிந்தனையோட பேசுறீங்களா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம். இல்ல, பொலிட்டிக்கலா வேண்டாம், இது ஒரே நிமிஷம்.
எப்ப என்ன பேசணுங்கிற ஏதாவது ஒரு சுய சிந்தனை இருக்கா?
ஸ்ரீ ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்
பேசிக்
இல்ல இல்ல
ஓகே ஓகே.
சென்ஸ் இருக்கா?
இல்ல
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அறிவோட பேசுறீங்களா?
இதுக்கு தான் இந்த
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு
என்ன பேசுறீங்க நீங்க?
மாதிரி ஆளுகளோட நான்
நிமிஷம்.
யார்
டிஸ்கஸ் பண்ண வரவே
இல்ல,
இன்டெலிஜென்ஸ்ல லேப்ஸ் பண்ணா?
சொன்னேன் இந்த மாதிரி
ஒரு நிமிஷம்,
உங்க இன்டெலிஜென்ஸ் எங்கேயாவது போய் ஓரமா வச்சுட்டு
வந்து ஒரு ஒரு
ஒரு நிமிஷம் please.
உட்காருங்க. நீங்க எல்லாம்
Ponraj
ஒரு வந்து சபை நாகரிகம் தெரியாத
பேசுறதுக்கே லாயக்கு இல்லாத ஆளு.
no no no
ஒரு சபை
என்ன அசிங்கமா பேசுறீங்க?
Srikanth Srikanth இல்ல, பொன்ராஜ்
நாகரிகம் தெரியாத ஆளுங்கிட்ட
இப்ப பாஜக எங்க இருந்து
மட்டும் பேசட்டும்,
நான் டிஸ்கஸ் பண்ண
வந்துச்சு?
பொன்ராஜ்
வரமாட்டேன்னு சொன்னேன்.
யார்
மட்டும் பேசட்டும்.
இது வந்த
என்ன லேப்ஸ் பண்ணிருக்காங்கன்னு
இல்ல இல்ல இல்ல
செய்திகள், இந்த வந்த செய்தி, இந்த செய்தி
ஒரு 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 ஒரு
இல்ல இல்ல
உறுதித்தன்மையை போய் பொன்ராஜ் செக் பண்ண.
ஒரு இவ்வளவு பெரிய அசிங்கம் நடந்திருக்கு.
பொன்ராஜ் மட்டும் பேசட்டும். இல்ல, அது
இது வந்த
ஒரு மத
வேண்டாம்னு நான் சொல்றேன்.
செய்தி, இது வந்த
தீவிரவாதி பண்ணிருக்கான், ஒரு மத
நோ நான் சொல்றேன்.
செய்தி, செய்திய
தீவிரவாதி பண்ணிருக்கான். அதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு
நோ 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 நோ
செய்திய செய்தியை
துப்பு இல்ல. நீங்க என்னத்த பேசுறீங்க?
பொன்ராஜ் மட்டும் பேசட்டும்.
மறைச்சதுக்கு துப்பு இல்ல.
ஆனர்.
நீ வந்து பேசாத.
யார் பண்ணாங்கன்னு
நீ யாருக்கே
இல்ல, ஒரே நிமிஷம், பொன்ராஜ் மட்டும்,
ராணுவ
கார்கே நான்
பொன்ராஜ் மட்டும்.
வீரர் மேல தப்பு சொல்றீங்க.
திருப்பி திருப்பி சொன்னேன், ஒரு
சார் ப்ளீஸ் சார், பொன்ராஜ் மட்டும்
இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இந்திய
இல்லிட்ரேட்டை கூட்டு வந்து டிஸ்கஸ் பண்ண விடாதீங்க.
பேசட்டும் நானு, புரியுதா?
அரசாங்கத்துக்கிட்ட பென்ஷன் வாங்கி சாப்பிடல.
ஒரு வந்து ஒரு தற்கொலையை கூட்டு வந்து டிஸ்கஸ் பண்ண
உங்களுக்கு என்ன நீங்க
No
விடாதீங்க.
தேசப்பற்றோட இருக்கீங்க?
sir,
நீங்க
என்ன நான்
honour
எதுக்கு இந்த நாட்டுல இருக்கீங்க?
பேசும்போது என்ன தேசப்பட்ட பத்தி
கிளம்பி போக நீ தானே பாகிஸ்தானுக்கு, கிளம்பி போக நீ தானே பாகிஸ்தானுக்கு.
sir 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 please please, ஒரு நிமிஷம்.
என்ன பேசுறீங்க நீங்க?
இதற்காகத்தான் இந்த காணொலியில் ஆரம்பத்தில் நம்ம அந்த வார்த்தையை சொல்லியிருந்தோம்.
நமது நாடு, நமது இந்திய நாடு என்பது எவன் அப்பம் விட்டு சொத்தும் கிடையாது. நமது நாட்டில் உள்ள அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் ஒவ்வொரு இந்தியருக்கும் நமது நாடு சொந்தமானது. எந்த ஒரு அரசியல்வாதிக்கோ எந்த ஒரு அரசியல் கட்சிகளுக்கோ நம்ம நாட்டை யாரும் பாருங்க யாருக்கும் பட்டா போட்டு எழுதி கொடுத்துல்ல, ஓட்டு தான் போட்டிருக்காங்க. பிஸ்கே ஜேபி கட்சியை தான் சொல்றோம், பிஸ்கே ஜேபி கட்சிக்கு ஓட்டு தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கு பிஸ்கே ஜேபி கட்சிக்கு மத்தியில் ஓட்டு போட்டிருக்காங்க. நாளைக்கே பாருங்க வேற கட்சிக்கு ஓட்டு போட்டால் மத்தியில் அந்த கட்சி ஆட்சி செய்ய போகுது. என்னமோ பிஸ்கே ஜேபி கட்சிக்கு தான் மொத்தமாக இந்த நாட்டை பட்டா எழுதி கொடுத்துட்டா மாதிரியும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிரந்தர ஆட்சியாளர்கள் நீங்க தான், நமது இந்தியாவை மொத்தமா நீங்க தான் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஆட்சி செய்யணும்ட்டு நமது நாட்டில் உள்ள மொத்த கோடிக்கணக்கான மக்கள் கையெத்தா போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தான் இந்த நாடு சொந்தம்ட்டு. யாரு பேசினாலும் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யார் யா?
கிளம்பி போ நீ தானே பாகிஸ்தானுக்கு. கிளம்பி போ நீ தானே பாகிஸ்தானுக்கு.
முதல்ல நமது நாட்டில் உள்ளவர்களை பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்ற அதிகாரத்தை இவங்களுக்கு யாருங்க கொடுத்தது? கொஞ்சம் விட்டா நாள் போக நாள் போக நீங்க உண்மையான தேசியவாதியாக இருக்கிற பட்சத்துல, நமது நாட்டோட உண்மையான குடிமகனாக இருக்கிற பட்சத்துல பிஸ்கே ஜேபி கட்சி தான் நீங்க கிஸ்தி திரை வரி வட்டி எல்லாம் கட்டணும்னு சொல்லுவாங்க போதுங்க. அப்படி கட்டாத பட்சத்துல நோ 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 நீங்க தேசியவாதியே கிடையாது, நமது நாட்டோட குடிமகனே கிடையாது, நீங்க பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க போதுங்க. ஓப்பன் டிபேட்ல மக்கள் பார்த்துனுக்கிற அந்த டிவி விவாதத்துல
கிளம்பி போ நீ தானே பாகிஸ்தானுக்கு. கிளம்பி போ நீ தானே பாகிஸ்தானுக்கு.
இப்படி பாதுகாப்பை குறித்து யார் எந்த கேள்வி கேட்டாலும் நியாயமான உண்மையை எடுத்து போட்டா உடனே பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொன்னா பெரிய புத்திசாலி நினைப்பா. இப்போ பேசினுக்கார் இல்லைங்களா அந்த ஸ்ரீகாந்த் கருணேஷ் என்பவர், அவரோட அப்பா வீட்டு சொத்தா நம்ம நாடு? பேசுறவங்க எல்லாரையும், அதுவும் பாருங்க நியாயமாக பாதுகாப்பை குறித்து கேள்வி எழுப்புற எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு போங்க பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு முதல்ல நடமாடும் மத வெறியர்களாக யார் இருக்கிறாங்கன்றதை நம்ம நாட்டுக்குள்ள மக்களோடு மக்களாக இவர்களை போன்ற ஜென்மங்கள் யார் யார் கலந்துருக்காங்கன்றதை ஃபில்டர் பண்ணி தனியா மொத்த பேரையும் ஒதுக்கி வேற எங்கேயாவது தீவுக்கு அமுச்சு விட்டுடணும். அப்பதான் நம்ம நாடு நாடாக இருக்கும். முக்கியமா பாருங்க நம்ம நாடு நிம்மதியா இருக்கும். இவர்களை போன்ற மத வெறியர்களை ஃபில்டர் பண்ணி எங்கேயாவது கண்காணாத தீவுக்கு அமுச்சு விட்டாதான். முக்கியமா ஒரு தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற இந்த சமயத்துல பாருங்க, தீவிரவாதிகளை எப்படி அடக்கணும் ஒடுக்கணும் கண்டுபிடித்து இழுத்துட்டு வரணும், அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், மீண்டும் இதை போல் நடக்காமல் இருக்க என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும், பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும்னு தான் பாருங்க யோசிக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு இந்த சம்பவ சமயத்தை கூட பாருங்க அரசியல் ரீதியாக திசை திருப்பி அரசியலை கையில் எடுக்கிறது யாருங்க? யாருங்க நாங்க கேட்கலங்க, நாடு முழுக்க பரவலா கேட்டுக்கிறாங்க மக்கள். மக்கள் கேட்கிற கேள்வியை மக்கள் பார்வைக்காக அப்படியே எடுத்து போடுறோம். யாருங்க எங்களை கேட்டா ஜி தான் சொல்லணும். பீகார் மாநில தேர்தல் நெருங்குது. அந்த பீகார் மாநில தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம், மக்கள் கூட்டத்தில் நேற்றைய தினம் நம்ம ஜி கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் நம்ம ஜி பேசிய பேச்சு.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them To the ends of the earth. India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done. The entire nation is firm in this resolve. Everyone who believes in humanity is with us.
எதற்காக நம்ம ஜி எப்பவுமே ஹிந்தியில பேசினுக்கிறவர் ஆங்கிலத்துல நேற்றைய தினம் திடீரென்று பேசினாருன்ட்டு நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் எதற்காக அவர் ஆங்கிலத்தில் பேசினார் என்று. இப்போ இதை போல ஹிந்தியில பேசினாரோ ஆங்கிலத்தில் பேசினாரோ இருந்தாலும் பாருங்க, எலெக்ஷன் தேதியை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சம்பவம் நடந்த இந்த சமயத்தில் கூட பாருங்க, நம்ம ஜி அரசியல் ரீதியாக இந்த சம்பவத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்கள் முன்னிலையில் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தி கொள்கிறார் அப்படின்னு நாங்க சொல்லலைங்க. நாங்க ஏங்க சொல்ல போறோம்? எங்களுக்கு வேற வேலை இல்லையா? நாடு முழுக்க எடுத்து போட்டுங்கிறாங்க பரவலா.
ரோட்ல போற ரவுடி மத்தவங்க எல்லாம் பேசுறாம சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுறாங்க. ஒரு துணை ஜனாதிபதின்றாங்க, நீ வந்து சிவில் வார் வரும்ன்றாங்க. அப்புறம் நாட்டுல கலவரங்கள் வர வேண்டும், நாட்டுல வந்து வெட்டு குத்து வரணும், சாவணும், மனுஷங்க வெட்டி இருக்கணும். இவங்களை பொறுத்தவரைக்கும் குஜராத் மாடலை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்தியா முழுக்க அமைதி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்ப பீகார் எலெக்ஷன் வருது, கலவரத்தை வச்சு தான் வெற்றி பெறணும். அப்போ சுப்ரீம் கோர்ட்டை நாங்க மிரட்டுவோம். காஷ்மீர்ல இன்னைக்கு தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதலை இந்தியாவில் உள்ள எல்லா அமைப்புகளும், காஷ்மீர்ல உள்ள அத்தனை அமைப்புகளும், மக்கள் சக்திகளும், பெரும்பான்மையான எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும், எல்லா கட்சிகளும், எல்லா இயக்கங்களும் இதை கண்டிக்கிறாங்க. எந்த ஜனநாயக சக்தியும் இதை விரும்புறதில்லை. ஆனா நீ பீகார் தேர்தல் வருது, நீங்க ஒவ்வொரு தேர்தல் வரும்போது நாட்டினுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகிற விஷயம் மாதிரியே இருக்கு. எப்படி கரெக்டா கேள்விக்குள்ளாகிற மாதிரி விஷயம் இருக்கு. பிஜேபி ஜெயிக்கணும்னு கொண்டு வராங்க, மோடி அங்க போய் பாக்குறாரு, தேர்தல் போன்னு நினைக்கிறேன். உங்களால பாதுகாப்பே கொடுக்க முடியல.
இன்னொரு பக்கம் இப்ப அடுத்தவர்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போ, தேச விரோதி, சமூக துரோகி, தீவிரவாதி, பயங்கரவாதியே ஓடு ஓடு பாகிஸ்தானுக்கு ஓடு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எங்க அதிமுக கட்சியை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அவங்கள பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றோம் கேட்குறோங்க? இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பிஸ்கே ஜேபி கட்சியோட மெர்ஜாயி ஐக்கியமாயி கூட்டணியில் இருப்பது அதிமுக கட்சி தான். இப்போ அடுத்தவங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய நமது நாட்டையே உலுக்கிய இவ்வளவு துயரமான சம்பவத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் இந்த தருவாயில் அதிமுக கட்சி எம்எல்ஏக்களுக்கு ஆளுமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருந்து கொடுத்திருக்காரு அவரோட வீட்டுல. சரி, எதற்காக ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் அவரது இல்லத்தில் இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்காருங்க? அதாவது பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியோட அதிமுக கட்சி கூட்டணியில் இணைந்ததை அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிறவங்க யாருக்கும் விருப்பம் இல்லைங்களா, பிடிக்கலீங்களா? சோ அதனால அதிருப்தியில் இருக்கும் அவர்களை சமாதானம் செய்வதற்காக, எப்படிங்க அதிருப்தியில் இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்களை சமாதானம் செய்து, கோச்சிக்காதீங்கப்பா கோச்சிக்காதீங்கப்பா கோச்சிக்காதீங்கப்பா, இப்போதைக்கு பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட நம்ம கட்சி கூட்டணி வைத்துக் கொள்வதை தவிர வேற வழியே கிடையாது, எக்கச்சக்கமான பிரச்சனை போயிருக்குது, ரைடெல்லாம் போயிருக்குது. இப்ப பாருங்க கூட்டணியில் வைத்துக் கொண்ட உடனேயே டக்குன்னு பாருங்க நமது மீது இருக்கும் வழக்கெல்லாம் இடைக்கால தடை உத்தரவு வந்திருக்கு. நிறைய நன்மைகள் அதனால் நமக்கு ஏற்படுங்க, தமிழ்நாட்டு கிடையாது, நம்ம கூட்டத்துக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதனால பாருங்க வேற வழியே இல்லாம கூட்டணி வச்சுக்கிறோம். அதனால பாருங்க யாருக்கு பிடிக்காம யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கீங்க சமாதானம் பண்ணிடுறேன். பெரிய விருந்து, மிகப்பெரிய விருந்து, சமாதானம் செய்வதற்காக மிகப்பெரிய விருந்தை ஆளுமை ஐயா அவர்கள் அவரது வீட்டை ஏற்பாடு பண்ணி எல்லா எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வந்து சாப்பாடு போடுறாரு. சாப்பாடுனா எப்படிங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல கறி குழம்புன்னு சொல்லி சாம்பார் ஊத்துறாங்க பாருங்க, அந்த மாதிரி சாப்பாடு கிடையாது. Full and full non veg சாப்பாடு விருந்து. Mutton biryani, chicken biryani, chicken sixty five, மீன் வறுவல், மட்டன் சுக்கா, முட்டை, இறால் தொக்கு, இப்படி ஆறு வகை அசைவ உணவுகள் பரிமாறி அறுசுவை கொண்ட அற்புதமான பெரிய விருந்து, அசைவ விருந்த ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் அதிமுக எம்எல்ஏக்களுக்காக போட்டு சமாதானம் பண்றாரு. ஏன்னா பிஸ்கெட் ஜேபி கட்சியோட அதிமுக கூட்டணி வைத்துக் கொண்டதால ஏற்கனவே அதிமுக கட்சியோடு இணைந்திருந்த ஒரு சில கட்சிகள் எல்லாம் பாருங்க வெளியே போயிருக்காங்களாம். இப்படி ஒரு சில கூட்டணி கட்சிகள்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பிச்சுன்னு போறாங்க. அதுக்கு நடுவில் பாருங்க, என் கட்சிக்குள்ள இருக்கிற எம்எல்ஏக்களே என் மீது அதிருப்தியாகி ஏடா கூடமா வேற ஏதாவது முடிவு எடுத்துட்டாங்கன்னா அப்படி எடுக்கக்கூடாது. அதனால தான் பாருங்க நாடே ஒட்டுமொத்தமாக நாடே ஒட்டுமொத்தமாக சோகத்தில் மூழ்கி இருக்கும் இந்த தருவாயில் கூட பாருங்க எம்எல்ஏக்களை யாரும் கோட்டை விட்டுறக்கூடாதுன்ட்டு விருந்து கொடுத்துனுக்காரு. இப்ப எம்எல்ஏக்களை சமாதானம் செய்வதற்காக விருந்து சாப்பாடெல்லாம் போட்டு சமாதானம் படுத்தி ஏங்க நிறுத்துறீங்க? எதுங்க என்ன டைலாக் உங்க கண்ணு முன்னாடி வந்து போகுது இதை பார்க்கும்போது?
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
சரி சரி இதெல்லாம் விடுங்க, ஆளுமை ஐயா அவர்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? நீங்க வேற ஞாபகப்படுத்தி அவர் கண்ணு முன்னாடி இதெல்லாம் போட்டு காட்டணுமா? அதெல்லாம் தப்பு, எல்லாம் அவர் ஓரமா இருக்கட்டும். எதில் விட்டோம்? ஆ, அறுசுவை விருந்து, அறுசுவை அசைவ உணவு விருந்து பாருங்க எந்த மாதிரி நேரத்துல போட்டு எம்எல்ஏக்களை சமாதானப்படுத்தினுக்காருன்னு சொல்லிட்டு. இப்ப இதே இந்த இடத்துல ஒரு பேச்சுக்கு என்னப்பா இருநூறு ரூபா ஊப்பியா மாற போறீங்களா? நம்ம எப்பங்க மாறுறது? ஏற்கனவே இருநூறு ரூபா ஊப்பியா தானே இருக்கிறோம். நெத்தில எழுதி ஒட்டி வச்சிருக்கோமே நாங்கள் இருநூறு ரூபா ஊப்பி என்று. புதுசா நீங்க என்ன சீல் பண்ண போறீங்க? ஸோ இருநூறு ரூபா ஊப்பி தான் இருந்தாலும் பாருங்க இருநூறு ரூபா ரொம்ப கம்மியா இருக்குங்க. விலைவாசி நாளாக நாளாக அதிகமாகுது இல்லைங்களா? கொஞ்சம் தொகையை கூட்டுங்க. இரநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்குங்க, இருபதாயிரம் ரூபாய் ஆக்குங்க. அட இருபதாயிரம் ரூபாய் ஊப்பி ரெண்டு லட்சம் ஊப்பின்னு சொல்லுங்களேன். காசா பணமா சொல்லி தான் பாருங்களேன். என்ன இப்போ எதில் விட்டோம்? ஆ, இரநூறுவா ஊப்பியா மாறுறோம். எப்படி தெரியுங்களா? இப்போ இதே இந்த இடத்துல அதிமுக கட்சிக்கு பதிலாக திமுக இருந்து நமது நாடே ஒட்டுமொத்தமா துயரத்துல இருக்கிற இந்த சம்பவ சமயத்தின் போது ஒரு விருந்து கொடுக்க வேண்டாங்க, சும்மா ஏதாவது ஒரு சாப்பாடு பரிமாறுறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்ப என்ன சொல்லிப்பாங்க திமுக கட்சியை பார்த்து? அடா பாவிங்களா, அப்பவே சொன்னார் பாத்தீங்களா மாரிதாஸ், இவங்கெல்லாம் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கிட்ட காசு வாங்கினுங்கிறாங்க, ஃபண்ட்ஸ் வாங்கின்னு தான் கட்சி நடத்தினுக்கிறாங்க, இவங்கெல்லாம் தேச விரோதிகள், சமூக விரோதிகள் சொன்னாரு பாத்தீங்களா, கேட்கலையே. இப்ப பாருங்க, இவ்வளவு பெரிய சோக சம்பவம் நடந்திருக்கிற இந்த சமயத்துல, நாடே துயரமா இருக்கிற இந்த நேரத்துல கூட கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன இல்லாம திமுக விருந்து குத்துனுக்காங்களே அப்படின்ட்டு இந்நேரம் பொங்கி இருக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, அதிமுக கட்சி நமது நாடே இவ்வளவு துயரமான சம்பவ சமயத்துல கூட பாருங்க இவ்வளவு பெரிய விருந்து, அதுவும் பாருங்க அறுசுவை அசைவ உணவு விருந்து, mutton biryani, chicken biryani, sixty five, இறால் தொக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்களே, ஏன் அதிமுக கட்சியை பார்த்து யாரும் கேட்கலங்க?
தேச விரோதிப்பா நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு ஏன் சொல்லலைங்க ஸ்ரீகாந்த் கருணேஷ் போன்றவர்கள்லாம்? டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரக அலுவலக அதிகாரி ஒருவர் சம்பவம் நடைபெற்ற இந்த சமயத்துல கேக்கு வெட்டுறதுக்காக கேக்கு வாங்கின்னு போனாருங்களே, அது மிகப்பெரிய அளவில் அந்த வீடியோ வெளியே வந்து வெடிச்சுதுங்களே. அப்ப பாருங்க, பாகிஸ்தான் தூதரக அதிகாரி ஒருவர் கேக்கு வெட்டி கொண்டாடி அந்த கொண்டாட்டத்துக்கும் இந்த சமயத்துல கொண்டாடி அந்த கொண்டாட்டத்துக்கும் இபிஎஸ் அவர்கள் அறுசுவை அசைவ விருந்தோட உணவோட வைத்த இந்த விருந்துக்கு என்னையா வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்த் கருணேஷ் போன்றவர்கள் பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமான தியாக செம்மல்கள் தற்குறிமலை உட்பட ஏன் இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்களை பார்த்து கேட்கல? அந்த மாதிரி பொங்கி பொங்கல் வைக்கிற பொங்கல் உணர்ச்சி, அதுவும் பாருங்க தேசப்பற்று பொங்கல் உணர்ச்சிலாம் ஏன் பொங்கலங்க பொங்கி வழிஞ்சு எதுக்காக இபிஎஸ் ஐயா அவர்களை பார்த்து கேட்கலங்க? என்னையா என்ன இது, ரொம்ப நாட்டுக்கு முக்கியமான விருந்தா இது? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வாரம், இல்ல ஒரு மாசம் தள்ளி கூட விருந்து வச்சு உங்க எம்எல்ஏக்களை சமாதானப்படுத்தினா சமாதானம் ஆக மாட்டாங்களா? இல்ல எம்எல்ஏக்களை இப்பவே இந்த நாடே சோகத்துல இருக்கிற இந்த சமயத்துல சமாதானம் பண்ணியே ஆகணுமா? அறுசுவை அசைவ விருந்துகளை அவங்க வாயில கொண்டு போய் கொட்டி உங்களுக்கு வெக்கமான சூடு சொன்ன இருக்கான்னு சொல்லி ஏன் அடுத்தவங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போங்கன்னு கேட்ட கேள்வியை ஏன் நீங்கெல்லாம் இங்க இருக்கிறீங்க, பாகிஸ்தானுக்கு உங்க எம்எல்ஏக்களை கூட்டின்னு ஓடுங்க ஏன்ட்டு ஏன் அவங்கள பார்த்து கேட்கலங்க? சரி, இது குறித்து ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள்கிட்ட ஏங்க இந்த மாதிரி நேரத்துல இதை போல ஒரு விருந்து தேவையா என்று பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டால் அவர் என்ன சொல்லுவாரு? அதெல்லாம் எனக்கு என்னங்க தெரியும், அதெல்லாம் ஆய்வு பண்ணணும். இல்லைங்க காஷ்மீர் தாக்குதல் அதெல்லாம் உளவுத்துறை அதிகாரிகள் கிட்ட போய் கேளுங்க ஐயா, பெரிய பெரிய அறிஞர்கள் கிட்ட போய் கேளுங்க. எங்களை கேட்டா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரியாணி அரிசி விலை எங்கேயோ போயிடுச்சு, மட்டன் ஒரு கிலோ ஆயிரத்தை தாண்டி போயிருக்குது, விற்கிற விலைவாசியில நாங்க நிறைய காசை முதலீடு பண்ணி எம்எல்ஏக்களை சமாதானம் செய்வதற்காக இவ்வளவு சமைச்சு விருந்துக்காக வச்சுட்டோம். சமைச்சு வச்சதெல்லாம் என்ன பண்ண சொல்றீங்க? தூக்கியா கொட்ட முடியும்? ஏற்கனவே புளியோதரை வேஸ்டா போனதால புளியோதரை பழனிசாமி என்ன பார்த்து சொல்லுகிறாங்க. இப்ப அறுசுவை அசைவ உணவு பழனிசாமி எனக்கு பட்டப்பேர் வைக்கணுமா? சமைச்சு வச்சதை நாங்க என்னங்க பண்ண முடியும்? இப்போதைக்கு சாப்பிட்டு தீக்க தான் முடியும். அதனாலதான் பாருங்க, நாடே துயரத்துல இருந்தாலும் இந்த விருந்தை கொடுத்து எம்எல்ஏக்களை சமாதானம் செய்ய தான் என் வேலை. நீங்க பாருங்க, வேற ஏதாவது கேள்வி கேட்கட்டா பெரிய பெரிய அறிஞர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாரோ? அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு ஃபர்ஸ்ட் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்தை உணரணும். நமது நாட்டில் உள்ள ஏராளமான கட்சிகளில் ஒன் ஆஃப் the ஒரு கட்சி தான் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி என்பது. நமது நாடு சுதந்திரம் அடைந்து நிறைய பிரதமர்கள் இருந்தாங்க ஆட்சியில. அப்படி நிறைய பிரதமர்கள்ல ஒரு பிரதமர் தான் பாருங்க நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவர் பிரதமரா இருக்காரு. நாளைக்கே பாருங்க வேற கட்சிக்கு ஓட்டு போடுற பட்சத்துல அந்த கட்சியில இருக்கிறவங்க யாரோ அவர் பிரதமராக மாறுவார். இது குறித்து இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.